Welcome to Roli studio. நான் உங்களோட ரோலி. அண்ட் லாங் வெயிட்டிங்கில் இருந்த ஒரு வீடியோ தான் இன்றைக்கி நீங்கள் பார்க்க போகிறீங்க. என்னோடய சாட் பாக்ஸில் எவ்வளோ மெசேஜஸ் இருக்குன்னே தெரியாது. இந்த இமேஜ் அனுப்பி இந்த மாதிரி எங்களுக்கு டீச் பண்ணுங்கள் மேம் அப்படின்னு. டைம் இப்போ தான் கிடச்சிது. அதுக்கு நம்ம ஒரு ஃப்ரேமில் நெட் ஃபேப்ரிக் போட்டுக்கிட்டு இருக்கோம். அண்ட் அந்த நெட் ஃபேப்ரிக்கில் உங்களுக்கு தேவையான சைஸை ஷேப்பை ட்ரா பண்ணிக்கோங்க. அதில் கட்டானாவும் பீடும் மாற்றி மாற்றி கோக்க போகிறோம். ஏதாவது நீங்கள் பண்ணிக்கலாம், கிறிஸ்டல்ஸ் என்னென்ன பண்ணிக்கலாம். இன்னொரு மெத்தட் பார்த்தீங்கன்னா நம்ம ஸ்டாக்கிங்ஸ் கிளாத் யூஸ் பண்ணுற மெட்டல் ஸ்ட்ரிங் எடுத்து அதில் கட்டானாவும் பீடு ஒன்றும் நான் போட போகிறேன். ஸோ உங்கள் கலருக்கு ஏற்ற மாதிரி சாரீ கலருக்கு என்ன blouse வேணுமோ அதுக்கேற்ற மாதிரி கிறிஸ்டல்ஸ் போட்டுக்கலாம். அண்ட் ஆஸ் you wish என்ன வேணால் நீங்கள் பண்ணிக்கலாம். Different sizes of beads. So G பூம்பா பண்ணதும் ரெண்டும் வந்துருச்சு. அண்ட் ஸ்டிச்சும் பண்ணி எடுத்தாச்சு. ஸ்ட்ரிங்ஸ்லேயும் கோத்து எடுத்தாச்சு. ஸ்ட்ரிங்ஸில் கோத்து எடுக்கிறது வந்து more advantageous method, because stitch பண்ணதை நம்மளால் ஷேப் அப்புறம் மாற்ற முடியாது. பட் இது வந்து அப்படி இல்லை, நம்ம மைண்ட் வேறு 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 டிசைன் மாற்றிக்கிட்டு இருக்கோம். அந்த டிசைனுக்கு ஏற்ற மாதிரி ஃபஸ்ட் கிளாஸாக சேஞ்ச் பண்ணிக்கலாம். இப்போ நான் வந்து லீஃப் பண்ணியிருக்கேன். இதை பெட்டலாக மாற்றலாம், பெட்டலை பட்டர்ஃப்ளையாக மாற்றலாம், அண்ட் பட்டர்ஃப்ளையை வந்து ட்ராகன் ஃப்ளையாக பண்ணலாம், ட்ராகன் ஃப்ளை எடுத்து வண்டு மாதிரி ஏதாவது பண்ணலாம். So as you wish grass பண்ணலாம். இதில் நிறைய ஐடியாஸ் உங்களுக்கு எப்படி வேணுமோ பண்ணிகிட்டே இருக்கலாம். அதில் க்ளூ போட்டு நல்லா வந்து ஸ்டிக் பண்ணிடலாம். அண்ட் இப்போ என்ன பண்ணுறோன்னா நம்ம ஸ்டிச் பண்ணோம் பார்த்தீங்களா, அதுக்கும் மெட்டாலிக் சப்போர்ட் கொடுக்கணும். அப்போ தான் அந்த ஸ்ட்ராங்காக ரிஜிடாக இருக்கும், இல்லைனா பெண்ட் ஆகிக்கும் இல்லையா. ஸோ பேக் சைடில் திருப்பி அந்த மெட்டல் ஸ்ட்ரிங்ஸ் எல்லாம் கட் பண்ணி மெட்டல் ஸ்ட்ரிங்ஸு நல்லா B7000 clue போட்டு ஸ்டிக் பண்ணிக்கலாம். ஸோ ரெண்டு சைடும் ஷேப் அதே மாதிரி எடுத்து அது மேலே இந்த மெட்டல் ஸ்ட்ரிங் வச்சுட்டு இது வந்து கொஞ்சம் ஷேப் கரெக்டாக நீங்கள் எப்படி ஸ்டிச் பண்ணீங்களோ அந்த மாதிரி வளைச்சி பண்ணணும். That's why I said that method was advantageous. Which one அந்த ஸ்ட்ரிங்ஸில் கோத்துட்டு நம்ம முறுக்கி பண்ணோம் பார்த்தீங்களா. So go with that method and finishing also will be good in that method. And this is not advisable from my side, but I have done both the methods. இன்னமும் இருக்குது, 3-4 மெத்தட்ஸில் பண்ணலாம் இது. And one by one I will share whenever I find time. So இதுவும் க்ளூ போட்டு ஒட்ட சொல்லிட்டேன். Anyway I will show you another time. So நல்லா ஸ்ட்ராங்காக க்ளூ போட்டு வச்சுக்கோங்க. நல்லா ட்ரை ஆனதுக்கப்புறம் சால்ட்ரிங் அயன் நல்லா ஹாட்டாக இருக்குது. அண்ட் அதை வச்சுட்டு சால்ட்ரு பண்ணிக்கலாம். அண்ட் சால்ட்ரு இல்லாதவங்க யோசிக்க வேண்டாம், ஊதுவத்தி இருக்கவே இருக்குது. ஸோ நம்ம மனசு மட்டும் இருந்தால் போதும், என்ன வேணாலும் பண்ணிடலாம். அண்ட் இப்போ வந்து என்ன பண்ணுறோன்னா ஒரு லீஃப் எடுத்துக்கிறோம். அந்த லீஃபையும் இப்போ கட் பண்ணுறோம். எந்த ஷேப்பில் வச்சிங்கனாலும் கட் ஆகும். அது எப்படி இருக்குது பாருங்கள். அந்த ஃபினிஷிங் ரொம்ப ஈஸியாக முடிஞ்சிருச்சு. அந்த க்ளூ ஒன்றுமே ஆகாது. நீங்கள் இதை வாட்டரில் போட்டால் கூட ஒன்றும் ஆகாது. அண்ட் இதுவும் பாருங்கள் எப்படி இருக்குது. So both the ways you can do. And என்ன ஷேப் வேணுமோ பண்ணிக்கோங்க. க்ரீன் கலர் நெட் யூஸ் பண்ணி பெட்டல்ஸ்லாம் இதுலேயே நீங்கள் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி ரொம்பவே அழகாக இருக்கும். இப்போ நான் இதுலேயே ஸ்டஃப்டு பண்ணுறேன் பாருங்கள். நம்ம வந்து எப்போவுமே Roli studio creativity unlimited. So இதை வந்து ஸ்டஃப் இன்னும் யாரும் பண்ணியிருக்க மாட்டாங்க. ஸோ அதில் வந்து குட்டியாக நம்ம வந்து ரெசனுக்கு வாங்கினோம் இல்லையா கிளிட்டர்ஸ், அந்த கிளிட்டர்ஸை வந்து கொஞ்சம் உள்ளே போட்டு, ஆக்சுவலி கை வந்து க்ளூவாக இருக்குது. ஸோ கிளிட்டர்ஸ் எல்லாம் கையிலேயே ஸ்டிக் ஆகிக்குது. பட் Try it. நிறைய வந்து கொஞ்சம் அந்த கிளிட்டர்ஸ் எல்லாம் அதில் போட்டுட்டு அது மேலே திருப்பியும் கவர் பண்ண போகிறோம். அந்த கிளிட்டர்ஸோடு என்ன விளையாடிட்டு இருக்கேன்னு மட்டும் பாருங்கள். எடுப்பேன் ஃபிங்கரில் வந்து அந்த, அதாவது பிஹைண்ட் the screen போட்டோன்னா நீங்கள் ரொம்ப நல்லா பார்ப்பீங்க. எல்லா வீடியோஸை விட அவ்வளோ அட்டகாசங்கள் நடக்கும். அங்கே பாருங்கள், கொட்டுது, திருப்பி எடுப்போம், திருப்பி போடுவோம். பட் விடாமுயற்சி விஸ்வரூப வெற்றி போட்டாச்சு. அண்ட் இப்போ ஒட்டியாச்சு. ஸோ எல்லோரும் பண்ணுங்கள். நான் விடாமுயற்சி எல்லா விஷயத்துலையும் பண்ணுவேன் அப்படின்னு இன்றைக்கி டைப் பண்ணுறீங்க. ஐ ஆம் பெர்சிவரண்ட் அப்படின்னு அடிக்கிறீங்க. இப்போ வந்து ஸ்டிக் பண்ணியாச்சு. நல்லா ட்ரை ஆகட்டும் அது. அதுக்கப்புறம் திருப்பி சால்டர் பண்ண போகிறோம், அவ்வளோதான். So it is dried now. நம்ம வந்து சால்டர் பண்ணலாம். ராட் எடுத்துக்கிறீங்க, ரெண்டு சைடும் அழகாக கட் பண்ணுறீங்க. கட் பண்ண உடனே ஷேப் சூப்பராக வந்துடும். அண்ட் ஸ்டஃப்டோடு வரும். அது மோஸ்ட் சாட்டிஸ்ஃபையிங்காக இருக்கும் அந்த சால்டரில் கட் பண்ணுறது, ஜாலியாக இருக்கும். So enjoy the process whatever you do. And மறக்காமல் நான் விடாமுயற்சி எடுப்பேன் எந்த விஷயத்துலையும் அப்படின்னு டைப் பண்ணுறீங்க. That is very important. So stuff எப்படி இருக்குன்னு பாருங்கள். அண்ட் இது ஒரு மெத்தட். அண்ட் அனதர் மெத்தட் நான் லீஃப் காமிச்சேன் இல்லையா, இது வந்து சூப்பர் டூப்பர் மெத்தட். இதுலேயும் பண்ணுங்கள். இப்போ இதை வந்து நம்மளோட Roli Fashions மோஸ்ட் செல்லிங் சாரியோட டிசைன் ஒன்று இருக்குது. அந்த டிசைனில் இந்த லீஃப் ஃபிக்ஸ் பண்ணால் எப்படி இருக்கும், இன்னொரு ஹைப்ரிட் பண்ணலாம் அப்படின்னு மைண்டில் தோணுச்சு. So I have taken the same blouse and saree. அதுக்கு நான் வச்சு காமிக்கிறேன் உங்களுக்கு எப்படி அரேஞ்ச் பண்ணாலும் அந்த டிசைன் எவ்வளோ எலவேட் ஆகுதுன்னு பாருங்கள். ஸோ ஸ்லீவ்ஸில் அந்த மாதிரி அந்த யூஷுவல் பேட்டர்னில் அரேஞ்ச் பண்ணாதீங்க. இது I never like that. இது வந்து உங்களோட க்ரியேட்டிவிட்டியை யூஸ் பண்ணி வேறு வேறு மாதிரி அரேஞ்ச் பண்ணுங்கள். இதுவே கொஞ்சம் சின்ன சைஸ் பெரிய சைஸ் எடுத்துக்கலாம். அண்ட் உங்களோட இஷ்டம். Thanks for வாட்சிங் ஆல் my videos. Bye.